சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
தமிழகத்திலே அன்புக்குரியவர்களுக்கு நித்தியத்தோடு சம்பந்தப்பட்ட ஜீவ கிரீடம் போன்ற பரிசுகளை வாக்கு பண்ணியிருக்கிற அன்பு ராஜாதி ராஜா, நமக்காக அன்பு நிமித்தம் தம்மையே பலியாக கொடுத்த இயேசு கிறிஸ்து அவருடைய நாமத்தினாலே தேவ பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இதுவரைக்கும் நம்மை நடத்தி வந்த தேவன் இந்த விடுதலையின் சத்தியம் நிகழ்ச்சியின் மூலமாய் உங்கள் வாழ்க்கைக்கும் அநேகருடைய வாழ்க்கைக்கும் ஆசீர்வாதங்களையும் விடுதலையும் விடுதலை மூலமாய் வருகிற சத்தியத்தின் சகல நன்மைகளையும் பெற்றுக்கொண்டு வளர்வதற்கு வழிகாட்டுகிற அந்த தருணத்தை கர்த்தர் நமக்கு தந்ததற்காக, எங்கள் மூலமாய் உங்களுக்கு கொண்டு வருகிற பாக்கியத்தை சிலாக்கியத்தை எங்களுக்கு தந்ததற்காக தேவனுக்கு நன்றியும் உற்சாகத்தோடு கூட இதில் பார்க்கிற படிக்கிற கற்றுக்கொள்கிற உங்களுக்கு வாழ்த்துக்களையும் கூறி, இந்த நாட்கள் நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற காரியம் பெயரளவில் அல்ல, படிப்பு நிமித்தமாக அல்ல, அல்லது குடும்ப பின்னணி நிமித்தமாக அல்ல, நானும் ஒரு கிறிஸ்தவன் தான் என்று சொல்லி எல்லோரும் சொல்வது போல நானும் சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு அடிப்படையில் அல்ல, இயேசு கிறிஸ்துவை நம்முடைய இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொண்டிருப்பதனுடைய அந்த மறுபிறப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டவர்களாக இருக்கிற நமக்கு கிறிஸ்தவர்கள் என்ற அந்த வாழ்க்கை முறை எவ்வளவு அவசியமானதாக இருக்கிறது. கிறிஸ்தவர்களாக நாம் அழைக்கப்படுகிறவர்களாக மாத்திரமல்ல, கிறிஸ்தவர்களாக வாழ்கிறோம் என்ற சாட்சியை உடையவர்களாக இருப்பதற்கு தேவையான மறுரூபமாகுவதற்கு தேவையான சத்தியத்தை பேசிக்கொண்டு வருகிறேன். அந்த மறுரூபமாகுவதனுடைய நோக்கம் என்ன? இந்த உலகத்திலே பிறருக்கு முன்பாக நான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லி என்னை பெருமைப்படுத்தி காண்பிப்பதற்காக மாத்திரமல்ல, இயேசு கொண்டு வருகிற நித்திய பரிசை பெற வேண்டும். அந்த பரிசை பெறுவதற்கு அவசரப்படுவதோ அல்லது கொஞ்ச நாள் முயற்சி பண்ணி பார்த்தேன் அதுக்கப்புறம் ஒன்றும் கிடைக்கிற மாதிரி தெரில கைவிட்டுட்டேன் என்று சொல்வதோ அல்ல, பொறுமையோடு கூட முடிவு வரைக்கும் நாம் இருப்பது அது நம்மை பரிசை பெற வைக்கிறது என்பதை குறித்து உங்களுக்கு சொன்னேன். அதிலே நம்முடைய நம்பிக்கையும் முழுமைக்குள்ளாய் வந்து, நான் இதுவரைக்கும் இதுக்காகத்தானே நம்பி காத்து கொண்டிருந்தேன், இதுக்காகத்தான் என்னுடைய நம்பிக்கையே என்று சொல்லியிருந்தேன், அதுவும் ஒரு முடிவுக்கு பரிசு பெறுகிற பொழுது வருகிறதை பார்க்கிறோம். எபிரேயர் பதினொன்று ஒன்றிலே அந்த நம்பிக்கை குறித்து ஒரு குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது பாருங்கள். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாக இருக்கிறது. அப்போது நம்பப்படுகிறவைகள் என்று சொன்னால் இன்னும் என் கைக்கு அது வரலை, இன்னும் என் கண்களால் நான் அது பார்க்கல, ஆனாலும் அதை குறித்த ஒரு உறுதியோடு கூட நான் நான் நிச்சயமான ஒரு காரியத்தோடு கூட இன்னும் என் கண்களால் காணப்படாவிட்டாலும் அது நிச்சயமாக க பெறப்போகிறது, வரப்போகிறது, நான் பெற்றுக்கொள்வேன் என்ற காரியத்துக்கு நம்மை மோட்டிவேட் பண்ணுவதான் விசுவாசம் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட அந்த விசுவாசத்தை குறித்து அதே எபிரேயர் பதினொன்று ஆறு இப்படியே சொல்கிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாது. இன்றைக்கி நிறைய பேர் பரிசுத்தத்தை குறித்து பேசுவோம், கீழ்ப்படிதலை குறித்து பேசுவோம், ஒழுக்கத்தை குறித்து பேசுவோம், ஜெபத்தை குறித்து பேசுவோம், அற்புத அடையாளங்கள் நடக்கணும் குறித்து பேசுவோம். ஆனால் இந்த விசுவாசம் இல்லாமல் நான் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாது என்பது தேவனுடைய வார்த்தை. என்ன விசுவாசம்? நான் எதை நம்பியிருக்கிறேன் என்றால் அந்த நம்பிக்கைக்குரிய காரியத்தை என் ஆண்டவர் கொண்டு வந்து கொடுத்தே தீருவார் என்ற அந்த விசுவாசம். நான் நம்புகிறேன், கிடைக்குதோ கிடைக்கலையோ அப்படின்ற ஒரு நிச்சயமற்ற காரியம் கிடையாது. அதே வசனத்தில் சொல்லப்படுகிறது, தேவனிடத்திலே சேருகிறவன் அவர் இருக்கிறார் என்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். சுகமாக்குவதற்கு நாம் விசுவாசத்தை சொல்கிறோம், ஜெபத்துக்கு பதில் வரணுன்றதுக்கு விசுவாசம் சொல்கிறோம். இங்கே விசுவாசத்தினுடைய அடித்தளத்தை கவனியுங்கள். தேவன் அவர் உயிருள்ளவராய் உண்மையிலே இருக்கிறார், அவர் உண்டென்றும் அவரை யாரெல்லாம் தேடுகிறார்களோ அவர்களுக்கு பலன் அளிக்கிறவராய் இருக்கிறார். அந்த பலன் தான் நித்தியமாய் நாம் பெறப்போகிற பரிசு. அதுக்கான காரியத்துக்கு நேரம் நடத்துவாராக. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை ஆவிக்குரிய ரீதியாகவும் சரீரப்பிரகாரமாகவும் கொடுத்து எங்களை போஷிக்கிறதுக்கு எங்களை உம்மை நோக்கி பார்க்க அழைத்தவரே, இன்றைக்கு வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு நீர் தந்திரலும். இந்த வார்த்தை ஆவிக்குரிய மன்னாவாக இருக்கட்டும், சரீரத்துக்குரிய தேவையாக இருக்கட்டும், ஆண்டவர் கொடுக்க வல்லவர். நீர் இருக்கிறீர், நீர் இருக்கிறீர் என்பதனால நாங்கள் உம்மை தேடுகிற பொழுது அதற்கு பலன் உண்டு என்பதை விசுவாசிக்கிற இந்த வாழ்க்கை எங்களை எப்பொழுதும் எழுப்பி நடத்துவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.